வந்து புதை நான் ஒவ்வொன்றா எடுத்துட்டு பழகிட்டோங்க. நாங்கள் இந்த எடுத்து போட்டா ஒரு ஸ்பூன் போட்டு காலையில் எங்கள் வீட்டு தேசிய உணவுங்க இட்லி, அதுக்கு கத்திரிக்காய் கடையில், மசாலா வடை. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம வந்து சூப்பரான பதிவு தான் பார்க்க போகிறோம். என்னன்னா இன்னைக்கு வந்து என்ன வந்து லஞ்ச் பாக்ஸ் பண்ணுறோம், டிஃபன் பண்ணுறோங்கிறத கடகடன்னு நம்ம பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. டைம் வந்து 4:30 ஆயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு வேலையை வந்து கடகடன்னு பண்ண ஆரம்பிக்கலாமா? வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பால் வந்து போட்டிருக்குங்க. நம்ம வந்து கோல்டுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த குளிர் நல்ல காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ஏலக்காய், சுக்கு, மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, மஞ்சள் பொடி, இது மட்டும் தான் போட்டிருக்கேன். பனங்கற்கண்டு போட்டாச்சு, அவ்வளோதான். அது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சரத் வந்து தக்காளி சாதம் கேட்டிருந்தான். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சி வைப்போம் இல்லையா, அந்த சாம்பார், சுட சுட இட்லி, அப்புறம் வந்து மசால் வடை பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். மாவு நேற்றுக்கு தாங்க வந்து அரைச்சேன். எப்படி புளிச்சு வந்துருக்கு பார்க்கலாமா? அப்படியே வந்து ஓப்பன் பண்ணலாமா? பரவாயில்ல, புளிச்சிருச்சு. இந்த குளிர் நாளில் புளிக்கவே மாட்டேங்குதுங்க, அப்படியே வந்து இருக்குது, புளிச்சிருச்சு. பால் குடிச்சிட்டு வந்துட்டு நம்ம ஒரு ஒரு வேலையாக பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. பருப்பு வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேங்க. கத்திரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து முந்தா நாள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரே ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு என்ன எல்லாத்தையும் கரெக்டாக வந்து எடுத்து வச்சாச்சு. இது பழைய கத்திரிக்காய், முதல்ல அதை காலி பண்ணிடலாம். சரத்துக்கு பாவம் இன்னும் தூக்கம் போகவே இல்லை, கொட்டாவி வேற விட்டுட்டு இருக்கான். கட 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 கடன்னு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலர் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, நீங்கள் எப்படிக்கா வந்து காலையில் எந்திரிக்கிறீங்க அப்படின்னு. நம்ம காலையில் எந்திரிக்கணும்னா நைட்லேருந்து நினைக்க ஆரம்பிக்கணுங்க. நம்ம எந்திரிக்கணும், காலையில் எழுந்து இதெல்லாம் பண்ணணும், நம்ம திங்க் பண்ணணும் முதல்ல. அப்போ தானாகவே நமக்கு கொஞ்சம் மொழி போகிறோம். எந்திரிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எந்திரிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, இந்த மார்னிங் வந்து அவ்வளோ சூப்பராக அழகாக நீங்கள் ரசிக்கும்படியாக வந்து இருக்கும். இந்த டேவே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது காலையில் எங்கள் வீட்டு தேசிய உணவுங்க இட்லி, அதுக்கு கத்திரிக்காய் கடையில், மசாலா வடை, மசால் வடை பண்ண போகிறேன் இன்றைக்கி. இந்த குளிருக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் கத்திரிக்காய் கடையில் சரத்துக்கும் அதெல்லாம் பிடிக்கும். அந்த கத்திரிக்காய் நல்லா இல்லை, இது ஓரமாக வச்சிடலாம். அதனால் அதிகமாக பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கத்திரிக்காய் கடையில் இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, வேர்க்கடலை சட்னி, இதுக்கப்புறம் தான் மற்ற சட்னிலாம் வந்து நான் பண்ண ஆரம்பிப்பேன். துவரம் பருப்பு, பச்சை பருப்பு ரெண்டுமே வந்து ஈக்குவலாக எடுத்துருக்கேங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி 2 தக்காளி நான் இதுக்கு அப்படியே சேர்த்துறேங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் வர அளவுக்கு சேர்த்துக்கணே. சின்ன வெங்காயம் இருக்குது, உரிக்க டைம் இல்லைங்க. மஞ்சள் பொடி, மஞ்சள் பாலை வந்து ஊற்றிடலாங்க.
இப்போ தாங்க பெருக்கி விட்டுட்டு போனேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கொட்டிட்டு பெருக்காத மாதிரி இருக்குது. டெய்லி வேறு மேடம் வந்து இங்கே படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு ஃபுல்லாக சாணியெல்லாம் போட்டுட்டு போயிடுறாங்க. அது வேற ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. வாங்க நம்ம கோமாதாவுக்கு போய் ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வரலாம். என்ன கோமாதாம்மா, குட் மார்னிங். பழகிட்டோங்க நாங்கள் வந்து ஒரு 2-3 நாளில் பழகிட்டோம். நேற்றுக்கு காலையில் கோலம் போட்டுட்ருக்கேன், வந்து கொம்பு வச்சு பின்னாடி இடிக்குது. நைட்டில் தான் வராங்க மேடம், காலையில் இருப்பாங்க. இப்போ இதுக்கப்புறம் காணாமல் போயிடுவாங்க விடிஞ்சதும். இன்னும் கொஞ்ச நாள் தாங்க மார்கழி மாதம் வரப்போகுது. அப்புறம் வந்து பெரிய பெரிய கோலமாக போட வேண்டியதான். நோட் புக்லாம் எங்கே இருக்குதுன்னு தேடணும். எங்கே பெரிய கோலம் போடுறது? இங்கே ஃபுல்லாக இப்போ ரோடு ஆகிடுச்சுங்களா, இப்போ முன்ன மாதிரிலாம் பெருசாலாம் போட முடியல. பவழமல்லி வந்து கொஞ்சம் கொட்டாமல் இருக்குது பாருங்க, அதை மட்டும் எடுத்துடலாம், அப்படியே சுவாமிக்கு போட்டுடலாம். நான் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா கீழே ஒரு கிளாத் போட்டு வைப்பேங்க. நாயெல்லாம் என்ன பண்ணுவோம், இழுத்து போட்டு படுத்துப்பாங்க பைரவர்கள். இவ்வளோதாங்க வந்து எடுத்தேன். இன்னும் இருக்குது, பட் எனக்கு டைம் இல்லை. சரி கடகடன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. அடுத்து வடைக்கு மாவு அரைச்சலாம். இங்கே பாருங்கள், மாவு நல்லா உப்பி வந்திருக்கு. மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொங்கி வந்திருக்கு. லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். வடைக்கு வந்து பருப்பு நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு, இதை போட்டு அரைச்சிடலாம். வடைக்கு பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டு இடித்து சேர்த்துப்பேன், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி சாதத்துக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இட்லியை ஊற்றி வச்சு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தக்காளி சாதத்துக்கு போயிடலாங்க. பிரியாணி அரிசி ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, நீங்கள் நிறைய பிரியாணி அரிசியில் தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாதத்துக்கு நான் 2 கிலோ வாங்குவேன்ப்பா. பசங்களுக்கு மட்டும் ஒரு ஆழாக்கு போட்டால் போதும் இந்த ஆழாக்கில். அதனால வந்து உங்களுக்கு அடிக்கடி பண்ணுற மாதிரி தெரியும். நம்ம ரெசிபிலாம் பண்ணும்போது கொஞ்சம் வீடியோக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்க மாதிரி இதில் பண்ணாதான் நல்லா இருக்குங்கிறதுனால இப்படி தான் பண்ணுவேன். இங்கே வந்து புதையல் நான் ஒவ்வொன்றா எடுத்துட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடணும். அந்த அவசரத்துக்கு முடி அவுக்கிற வேலை இருக்குது பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பசங்களுக்குன்னா ஒரு டம்ளர் போதும். நானும் இருக்கேன், கொஞ்சம் பிரவீன் ப்ரோவும் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 போல வந்து நான் எடுக்கிறேங்க. 3 தக்காளி எடுத்திருக்கேங்க, பத்தாதுன்னு நினைக்கிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு 2 எடுத்து வாஷ் பண்ணி, ஏன்னா பெங்களூர் தக்காளிங்கிறதுனால புளிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். சாரிலே அப்படியே கையை தொடச்சிக்க வேண்டியதாங்க. செம குளிர், எந்திரிச்சு கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் தாங்க வந்து அந்த குளிரெல்லாம் போச்சு. ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, ஹீட்டர் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஹீட்டர் இருக்குங்க. நான் வந்து எந்திரிச்சு அதை குளிக்கிறதுக்குள்ளே அந்த குளிர் போனதுக்கப்புறம் நமக்கு நல்லா இருக்கு. அந்த காலையில் எந்திரிச்சு குளிக்கிறது இருக்கு பாருங்க, அடடா அப்படி இருக்குங்க. கத்தியை தீட்டணும் போல, ரொம்ப ஸ்லோவாக கட் பண்ணுது. தக்காளி சாதம் வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஆயில் விட்டுட்டேன். கையில் பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, கல்பாசி, ஏலக்காய் இதெல்லாம் இருக்குது. உள்ளே இருக்குது கிராம்பு, அதான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு, சேர்த்துறேன்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மேட் எதுக்கு போட்டுருக்குன்னா அந்த டைல்ஸ்லேருந்து அப்படியே ஜில்லுன்னு காலில் ஏறுதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து வீட்டுக்கு போட்டுக்கிற ஸ்லிப்பர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நடுவில் ரொம்ப முடியலன்னா யூஸ் பண்ணுவேன். ஸோ மேட்டில் நின்னா அந்த ப்ராப்ளம் வரல, அதனால மேட்டில் நிற்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். அது குழையிறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். அப்படியே இந்த சைடு ஓப்பன் பண்ணிடலாம். இட்லி வந்து வெந்துருச்சுங்க. அடடடா, நல்லா ஆவி பறக்க பறக்க இட்லி. அதுக்குள்ளே அது வதங்குறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பருப்பு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். நல்ல வேளை இன்னைக்கு வந்து பொங்கி ஊற்றலை, பரவாயில்ல, நல்லா வந்து இது ரெடி ஆயிடுச்சு. காலையில் மட்டும் 4 கை இல்லைங்க, 8 கை இருந்தாலும் பத்தாது போல். ஏன்னா நமக்கு அத்தனை வேலைகள் வந்து காத்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை வேற. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜை பாத்திரம் தேய்க்கணும், வீடு வந்து மாப் போடணும், நிறைய வேலை இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் சேர்த்துறேங்க. இட்லி வந்து ஆவி வெளியில் போகிறதுக்குள்ளே, அதாவது சூடு வெளியில் போகிறதுக்குள்ளே சூடாக எடுத்துடலாம். ஆனால் இட்லி கொஞ்சம் ஒழுங்காக வராது தான். இட்லி சூப்பர். அந்த கொத்தை எடுக்கிறதுக்குள்ளே இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இது எப்படி வருது பாருங்கள். ஆறுன இட்லி நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. சூப்பரான இட்லி வந்து ரெடிங்க. எல்லாம் சேர்ந்து வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளியும் வந்து நல்லா குழஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வச்சுருக்கேன். கொத்தமல்லி அதிகமாக சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் வந்து புதினா இதையும் வந்து சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம காரத்தூள் போடலாம். இருப்பா வரேன். ரெடியா? தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் போடுறேன். 1க்கு 1.5 அளவுக்கு நான் தண்ணி எடுக்கிறேங்க. 1.25 தான் வைக்க போகிறேன். ஆமாம், புது அரிசியில் மறந்துட்டேன் பாருங்க. 1க்கு 1.25 வைக்கிறேன். பழைய அரிசியாக இருந்தால் 1.5 கரெக்டாக இருக்குங்க. அரிசியை போட்டுடலாங்க. அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் தாளிச்சிட்டு கேரட் பொரியல் பண்ணணும். முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுட்டேன் தக்காளி சாதத்துக்கு. சந்தோஷமாக தான் இருக்குது. ஆமாங்க, இப்போ தான் வந்து நம்ம 98K வந்திருக்கோம். இன்னும் வந்து 2000 சப்ஸ்கிரைபர் வந்தால் 100K வந்துடும். அது எப்போ வரும், அதை வந்து எப்போ அனுபவிப்போம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரம் வந்துன்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது 2 தக்காளி, இதை வந்து இப்படி மேலே அப்படியே மேலே நம்ம வைக்கிறோம். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கே இது தக்காளி சாதம்னு கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோ வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து கருவேப்பிலையும் புதினா கொத்தமல்லி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அப்படி போட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரட் பொரியலுக்கு வந்து தாளிக்க போட்டாச்சுங்க. இந்த பக்கம் வந்து வடைக்கு, மசால் வடைக்கு எண்ணெய் போட்டாச்சு. முட்டையும் பாயில் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுட்டு பச்சை மிளகாய் பூண்டு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டேங்க. மணி வந்து 6 ஆக போதுங்க. வேலை முடிச்சாச்சு. டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி, தக்காளி சாதம் ரெடி, கேரட் பொரியலும் தாளிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடைக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. கேரட்டை கொட்டிடலாங்க. தக்காளி சாதம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வந்திருக்கு.
சூப்பரான தக்காளி சாதம் வந்து அருமையாக ரெடிங்க. வேலை பண்ணிக்கிட்டே 3 விசிலுக்கு பதில் 4 விசில் விட்டேங்க, கவுண்ட் பண்ணாமல். கொஞ்சம் அப்படியே ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்குது. இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அப்படியே ஒட்டாது. ஏன்னா நம்ம பாக்ஸில் போட்டு வேற வைப்போம் இல்லையா, அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். மார்கழி மாதம் வேற வந்துடுச்சு. அடுத்து வந்து பொங்கல் கிளீனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணணுங்க. கரண்டியெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சு வடையை போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. பாவம் நேத்ரா வந்து கொட்டாவி விட்டுட்டே இருக்கு. நான் நேத்ரா தூக்கம் என்ன போலையா? போலையா பாவம். அளவான உருண்டையாக எடுத்து லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கி அப்படியே சூடாக இருக்க எண்ணெயில் போட்டால் மசாலா வடை ரெடி. கேமரா ஆன் பண்ணோடனே நல்ல பிள்ளைங்க மாதிரி இருப்பாங்க என் பிள்ளைங்க. ஆமாம் தானேம்மா? அடுத்து கொட்டாவி ரெடி ஆயிடுச்சு, பதில் கூட சொல்ல முடியல. சரத் வந்து 6:45க்கு தான் வந்து சாப்பிட வருவான். அதுக்குள்ளே எல்லாமே முடிச்சாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோலாம் எடுக்கணும், வந்து ஃபுட்டெல்லாம் எடுப்போம்ல, அந்த வேலைலாம் இருக்குது. அதுக்குள்ளே அதெல்லாம் முடிக்கணும். எத்தனை உளறலுப்பா அப்பப்பப்பா காலையில். லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு, எல்லாமே வந்து முடிச்சாச்சுங்க. ஃபைனலாக ஒரு தடவை பார்த்துலாமா? வாங்க நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம். முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன், மசால் வடை, அதுக்கப்புறம் தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல், ஆவி பறக்க பறக்க இட்லி, இந்த பக்கம் சூப்பரான வந்து கத்திரிக்காய் போட்டு கடையிலுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஆவி பறக்கிற இட்லியில் ஊற்றி நல்லா சாப்பிட்டு மசால் வடையை சைடில் வச்சு என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷல். அடுத்து வந்து ஒரு சூப்பரான பதிவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். வாங்க சாப்பிடலாம். Thank you.